வணக்கம். நமது ஸ்லிம் சிவகாசி நேயர்களை சந்திப்பதில் மனம் மகிழ்ச்சியாக உள்ளது. தொடர்ந்து நம்ம வந்து வீடியோஸ் போடணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்கிறது தான் நம்மளோட முயற்சி. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். அப்படிங்கும்போது புதுசாக கிளைண்ட்ஸ் வரும்போதும் நம்மளும் ட்ரீட்மெண்ட்லேயே இருக்கிறதுனால அடுத்தடுத்த வீடியோஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கொடுக்க முடியல. ஆனால் இனி அடுத்தடுத்த வீடியோஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளோட சேனலில் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா என்னோடய வெயிட் லாஸ் ஜேர்னியை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறதன் மூலமாக தான் நீங்கள் என்னோடய மாற்றங்களை பார்க்க முடியும். அப்படிங்கிறதுனால தொடர்ந்து வீடியோ வந்து உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம ஸ்லிம் சிவகாசியோட அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படிங்கிறது கிளைண்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம உள்ளே வந்து நமக்கு வந்துட்டாங்க. ஸோ இதுக்கு காரணமும் மக்களாகிய நீங்கள் தான். அந்த கிளைண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் லாஸ் அப்படிங்கிறது நல்ல முறையில் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம வந்து செக்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக எனக்கு வெயிட் லாஸ் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வெயிட் லாஸ் செக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்மக்கிட்ட ஜாயின் பண்ண கிளைண்ட் அப்படின்னு பார்த்தா 11 செக்ஷன்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த 11 நாளில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 22 நாள் அப்படிங்கிறது. இந்த 22 நாளில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 kg நம்ம வெயிட் லாஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வெயிட் லாஸில் அவங்களோட மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது கரெக்டாக இருந்தால் 5 கிலோ வெயிட் லாஸ் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். இதை நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னா டயட் மூலம் தான். டயட் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவையா அப்படின்னா நம்ம வெயிட் லாஸ் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடும் உடற்பயிற்சி அப்படிங்கிறது செய்ய தேவையில்லை. ஆனால் உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. ஏன் அப்படின்னா நம்ம இங்கே கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்களும் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த வெயிட் லாஸ் அப்படிங்கிறது நமக்கு வந்து அடுத்தடுத்த செக்ஷன்ஸில் வந்து நம்ம நல்லா உணர முடியும். தொடர்ந்து வந்து நம்ம உடல் அழகை வந்து நம்ம கூட்ட முடியும். இதே இது நீங்கள் உணவு கட்டுப்பாடு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம செக்ஷன் இல்லை எங்கே போய் செக்ஷன்ஸ் எடுத்தாலும் வெயிட் லாஸ் அப்படிங்கிறது பண்ண முடியாது. எந்த வெயிட் லாஸ் செக்ஷனுக்கு போனாலும் அவங்க உங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது கண்டிப்பாக டயட் செக்ஷனும் ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதையே தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து நம்மளோட இதில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸுக்கு கட்டணம் அப்படிங்கிறது மிக குறைவு. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பக்கத்துலேயே நம்ம இருக்கிறோம். ஸோ நம்மளோட இது வந்து இப்போதைக்கு சின்ன இடத்துல தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ சின்ன இடமாக இருந்தாலும் ட்ரீட்மெண்ட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நம்மளோட சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரபிஸ்ட்க்கு அப்படின்னு சொல்லி வேலைக்கும் ஆள் போட்டிருக்கோம். அதே மாதிரி தெரப்பி அப்படிங்கிறதுக்கும் தனி ரூமாக தான் ஒதுக்கியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இருக்காது, இன்கன்வீனியன்ட் அப்படிங்கிறது இருக்காது, உங்களுக்கு ப்ரைவசி நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 2 செக்ஷன்ஸ், அதாவது 2 கிளைண்ட்டுக்கு நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் ஒரே நேரத்தில் எடுக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட இட வசதி இருக்குது. அதே இது இதே இடத்துல தான் நம்ம பண்ணுவோமா, அடுத்து கிளைண்ட் வந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதும் நாங்கள் ஆப்ஷன்ஸ் யோசித்து வச்சுருக்கோம். கிளைண்ட்ஸ் அதிகமாகும்போது நம்மளால் இட வசதியை கூட்டவும் முடியும். ஏன்னா இது நம்மளோட ஓன் பில்டிங் அப்படிங்கிறதுனால நம்மளோட தேவைக்கு தக்க இடத்தை மாற்றி அமைக்க நம்மளால் முடியும். ஸோ மக்களாகிய நீங்கள் தான் நம்ம ஸ்லிம் சிவகாசியோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கணும். என்னோடய வீடியோஸ் வந்து தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வெயிட் லாஸ் வீடியோ தேவையில்லாமல் இருந்தால் கூட உங்களை சார்ந்தவங்களுக்கு தேவைப்படலாம். ஏன் அப்படின்னா வெயிட் லாஸ் அப்படிங்கிறது வெறும் சும்மா உடல் அழகுக்கு மட்டும் இல்லாமல் குறுக்கு வலி, முழங்கால் வலி, கை வலி, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதுவும் பக்க விளைவுகள் எதுவும் இல்லாமல் முற்றிலும் சயின்டிஃபிக் முறையில் நம்ம பண்ணுறதுனால எந்த விதமான பிரச்சனையும் நம்ம ட்ரீட்மெண்ட்டில் வராது. ஸோ உங்களோட வருகைக்காக ஸ்லிம் சிவகாசி அப்படிங்கிறது எப்பொழுதும் திறந்தே இருக்கும். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.